Hi friends, Bigg Boss season eight நிகழ்ச்சியில் ரஞ்சித் வாங்கின சம்பளம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இவர் உள்ளே வரும்போது இவருக்கு ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் பேசப்பட்டிருந்தது. அண்ட் இவர் எழுபத்தி ஏழு நாட்கள் இருந்தார். அதில் மொத்தமாக இவருக்கு முப்பத்தெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் பிக் பாஸ் டைட்டில் வென்றால் கூட இவ்வளோ தொகை கிடைச்சிருக்காது. ஏன்னா டைட்டில் வென்றவங்களுக்கு ஐம்பது லட்சம் தான் கொடுக்கப்படும், பிடித்தம் போக அவர்களுக்கு முப்பது லட்சம் தான் கிடைக்கும். பட் இவர் உள்ளே இருந்து பாதியிலே வெளியே இருந்ததுக்கு முப்பத்தெட்டு லட்சம் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய சம்பளமா இவர் வாங்கியிருக்காரு. அண்ட் இப்ப ரீசெண்டா இவர் ஒரு படம் எடுத்தாரு. அந்த படம் மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளாகி அண்ட் செம்ம ட்ரோல் மெட்டீரியலா மாறினுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இவர் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் கலந்து கொள்ளாம இருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் உள்ள வந்தாரு. அண்ட் பிக் பாஸ் உள்ள வந்து நிறைய பேர் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆக்குனாரு. அண்ட் நிறைய நல்லா ப்ளே பண்ணாரு. நிறைய போட்டியில ரொம்ப சின்சியரா இருந்தாரு. ஸோ இவருக்கு நிறைய பிக் பாஸ் ஃபேன்ஸ் வந்தாங்க. பட் அப்படி இருந்தும் இவர் எழுபத்தி ஏழாவது நாள்ல வெளில வந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் இவரோட மனைவி அந்த வெல் welcome பண்ண வந்து அவங்களுக்கு செம்ம சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இவங்க ரொம்பவே ஹாப்பியா தான் இருந்தாரு. இப்போ அவரோட சம்பளம் தான் செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ நல்ல சம்பளத்தை வாங்கிட்டு செம்ம செட்டில் ஆகுனாரு. அண்ட் அதுக்கப்புறம் இவர் திரும்ப சீரியல்ல நடிக்க போறாரா இல்ல பட வாய்ப்புகள் வருதா அப்படின்றத சீக்கிரமே ரிவீல் பண்ணுவாரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸ் வீட்டில் இவர் வாங்கின சம்பளத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.